வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மகரிஷி அவர்கள் அருளிய வாழ்க்கை மலர்கள் என்ற புத்தகத்தில் இருந்து நாள் ஒரு நற்சிந்தனையாக ஜனவரி 22 இன்று அன்பர்களுக்கு என்ற தலைப்பை குறித்து சிந்திக்க இருக்கின்றோம். அன்பர்கள் அமைதி, அன்பு, கருணை என்று பேசிக் கொண்டிருப்பதோடு ஒவ்வொரு வினாடியும் அயரா விழிப்புடன் செயல்பட வேண்டும். நான் அறிவுதான், அறிவு மெய்ப்பொருளின் அருள் விரிவு மலர்ச்சிதான் என்ற உண்மை உணர்ந்தும் உணரும் ஆர்வத்துடனும் மனவளக்கலை பயிலும் அன்பர்களே, தன் முனைப்பு எழாமல் இருக்க விழிப்போடிருங்கள். நீங்கள் எண்ணியவெல்லாம் அவ்வாறே நிலை பெறும் வெற்றியை அனுபவமாக காண்பீர்கள். தான் தனது என்ற நிலைகளின் காரணமாகவே தன்முனைப்பு எழுகின்றது. எல்லாம் வல்ல இறைநிலையே எனக்குள்ளே அறிவாக இருக்கின்றது என்ற உண்மையை நாம இங்க வந்துதான் உணர்ந்துக்கிறோம். அப்போ அந்த உண்மை நிலையை உணர்ந்த நிலையை நாம ஒவ்வொரு கணப்பொழுதும் மகரிஷி எப்படி இருக்கணும்னு சொல்றாங்கன்னா விழிப்பு நிலையோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தன்முனைப்பு எழாமல் இருக்கணும்னா நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் விழிப்பு நிலையோடு இருந்து ஆற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் அல்லாமல் ஏற்கனவே ஒரு உயிர் தோன்றும் பொழுதே அதற்கு வேண்டியனவெல்லாமே இந்த இயற்கையில இருக்கு. செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பிருக்க பயனென்ன தவறிழைத்து பரமனைப்பின் வேண்டுவதால் அப்படின்னுட்டு மகரிஷி அவர்கள் சொல்வாங்க. அப்போ செயல் ஒழுங்கு தத்துவமாக இங்க செயல் விளைவாக எல்லாமே இருக்கின்றது. நான் இப்போ துன்பப்படுகிறேன் அப்படின்னா அதற்கு காரணம் யோசிச்சு பார்த்தோம்னா என்னுடைய கர்ம பதிவுகள், என்னுடைய வினைப்பதிவுகள் அப்படின்றத நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி உணர்ந்து கொண்டவர்கள் தான் இங்க வந்துட்டு இருக்காங்க இல்லையா? அப்ப என்னுடைய பதிவுகளை நான் குறைத்துக் கொள்ள வேண்டும். பதிவுகளை குறைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? உடற்பயிற்சி, தியானம், அதுக்கப்புறம் அகத்தாய்வு, காயக்கற்ப பயிற்சி அத்தனையும் நாம தினமும் செய்ய வேண்டும். ஏன்னா உடல் செல்கள்லயே கூட பதிவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் நோயாக மலர்கிறது, பரம்பரை வியாதியாக கூட வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒவ்வொரு செயல்லையுமே இறைவனுடைய நியதியாக விளைவு இருக்கின்றது அப்படின்ற உண்மையை நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்புறமே என்ன சொல்றாங்கன்னா மகரிஷி, இந்த காலத்துக்குள்ள எனக்கு ஒரு செயல் நடந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கால வரையறையை நாம நிர்ணயிக்க இயலாது. எல்லாமே இயற்கையில இருக்கு. இதுக்கு சட்டதிட்டம் போடவோ அதிகாரம் பண்ணவோ நான் யார் அப்படின்றத நம்ம உணர்ந்துக்கணும். எல்லாமே எது வருதோ அதை நாம என்ன பண்ணணும்? இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதுக்குதான் இந்த மன்றம், இதுக்குதான் உலக சமுதாய சேவா சங்கம் என்ற அமைப்பு, அதுதான் நம்ம மகரிஷி அமைச்சிருக்காங்க.
அப்போ இனியும் இப்போ எனக்கு வந்துட்டு நான் நல்லதே வரணும், நான் வந்துட்டு இன்பமா வாழணும் அப்படின்னு நினைச்சேன்னா நான் என்ன செய்யணும்? இப்ப செய்ய போற செயலை நான் நல்லதா செய்யணும். எண்ணம், சொல், செயல்ல தூய்மை இருக்கணும், ஒழுங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் நாளைக்கு நல்லா இருக்கணும்னா நான் இன்னைக்கு செய்யக்கூடிய செயல் எப்படிப்பட்ட செயலாக இருக்க வேண்டும்? நன்மை தரக்கூடிய செயலாக இருக்க வேண்டும். எனக்கு மட்டும் இல்லாமல் என்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் நன்மை செய்ய தரக்கூடிய செயல்களாக இருக்க வேண்டும். அப்போ ஒவ்வொரு கணப்பொழுதும் ஒவ்வொரு கணமும் நம்ம எப்படி இருக்கணும்? விழிப்போடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ அப்பதான் எதிர்காலம் என்பது இனிமையாக இருக்கும். நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சேன்னா நான் என்ன பண்ணணும்னா என்னுடைய செயல்பாடுகள் நன்மை தரத்தக்கவையாக இருக்க வேண்டும், பிறருக்கு தீமை தராத வண்ணமாக இருக்க வேண்டும். மகரிஷி ஆரம்ப காலங்கள்ல ஐந்தொழுக்க பண்பாடுன்னு சொன்னாங்க. இப்பொழுது அதையே குறைத்து இரண்டொழுக்க பண்பாடாக சொல்றாங்க. மத்தவங்களுக்கு துன்பம் தராம இரு, துன்பப்படக்கூடிய உயிர்களுக்கு உன்னால முடிஞ்சா உதவி பண்ணு, இல்லைன்னா உபத்திரவம் பண்ணாத. உதவி பண்ணா கட்டியும் பரவாயில்ல, உபத்திரவம் பண்ணாதன்றதான் அதனுடைய உட்கருத்து இல்லையா? அப்போ நம்ம அனுதினமும் கனப்பொழுதும் ஒவ்வொரு கணமும் நம்ம எப்படி இருக்கணும்? அயரா விழிப்போடு செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மகரிஷி அவர்கள் சொல்றாங்க. அப்போ அவர்கள் சொல்லிய வண்ணமாக, நம்மளுடைய குருவினுடைய வண்ணமாக நம்மளுடைய வாழ்க்கையை நாம அமைத்து போனோம்னா நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? இன்பமானதாக இருக்கும். எல்லாரும் இன்பத்தை தான் விரும்புறோம். யாராவது துன்பத்தை விரும்புவோமா? எல்லாரும் இந்த வாழ்க்கையில இன்பமா இருக்கணும் நானு அப்படின்னு தான் நினைக்கிறோம். அப்போ இன்பமா இருக்கிறதுக்கு நான் செய்யக்கூடிய செயல் என்ன? ஒவ்வொரு கணப்பொழுது விழிப்போடு இருந்து நான் என்ன பண்ணணும்? துன்பம் தராத செயல்களை செய்ய வேண்டும். அப்பதான் அது எனக்கு எதிர்காலத்துல இன்பமாக மலரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ இந்த மன்றத்துக்கு வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, செயல் விளைவு தத்துவத்தை நாம உணர்ந்து கொள்கின்றோம். அன்பும் கருணையும், அன்பு இருக்கிற இடத்துலதான் கருணை இருக்கும், அந்த இடத்துலதான் அமைதி இருக்கும். அப்போ நம்மளுடைய தனி மனிதனுடைய வாழ்வுல அமைதி இருந்தா அவனை சுத்தி, அவன் மட்டும் இல்லாம அவனை சுத்தி இருக்கிறவனை எப்படி வச்சுக்குவான்னா இன்பமாக வைத்துக் கொள்வான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைப்பு நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.